இன்சிடென்ட் நம்பர் 1, kerala வில் மலப்புரத்துலேருந்து ஒரு 5 வயசான பேபி வந்து என்ன செய்யுதுன்னா, அவளோடைய ரிலேட்டிவ்ஸோட சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற கடலுண்டி அப்படிங்கிற ஒரு ஆற்றுக்கு வந்து குளிக்க போகிறான். மே மாதம் 10ஆம் தேதி திடீர்னு அந்த குழந்தைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரே தலைவலி, வாந்தி, மயக்கம் வருது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போனோன்னா டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே அட்மிட் பண்ணணும், என்ன இதுன்னு தெரியல, அட்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அட்மிட் பண்ண ஒரே வாரத்தில் அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுது. இன்சிடென்ட் நம்பர் 2, கண்ணூரில் தக்ஷிணான்னு ஒரு 13 வயசான பொண்ணு. இவ ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் இவ படிக்கிற ஸ்கூல்ல இருந்து மூணாருக்கு டூர் போகிறாங்க. இவளும் கூட போகிறா. அங்கே போய் ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறா. குளித்த ஒரு 2 மணி நேரத்திலே அவளுக்கு வந்து ஒரே இந்த தலைவலி, மயக்கம், வாந்தி எடுக்கிறா. இங்கே ஊருக்கு கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது சொல்கிறாங்க அட்மிட் ஆகணும். அவள் அட்மிட் ஆன ஒரே வாரத்தில் அவளும் பரிதாபகரமாக இறந்து போகிறாள். இன்சிடென்ட் நம்பர் 3, கோழிக்கோட்டை சேர்ந்த 14 வயசான ஒரு பையனோட பேர் மிருதுல். அவனும் என்ன செய்கிறான்னா, இதே மாதிரி பக்கத்தில் இவன் இதுவரைக்கும் குளிக்காத ஒரு குளத்துக்கு போய் குளிக்கிறான். குளித்த ஒரு 2-3 நாளில் அவனுக்கு வந்து ஒரே தலைவலி, வாந்தி, மயக்கம். ஃபஸ்ட் இவன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கோழிக்கோடு மெடிக்கல் காலேஜில் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போன ஒரே வாரத்தில் அந்த பையனும் ரொம்ப சோகமாக பரிதாபகரமாக இறந்து போகிறான். இறந்து போன அந்த 3 பேருக்குமே உள்ள ஒற்றுமை என்னன்னா, அவங்க 3 பேருமே keralaவை சேர்ந்தவங்க. இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, அவங்க 3 பேருமே ஆற்றுல குளிச்சிருக்காங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருக்காங்க, அதே மாதிரி ஒரு குளத்துலையும் குளிச்சிருக்காங்க. இந்த 3 பேருமே இந்த மாதிரி குளித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வாரத்திலேயோ இல்லைன்னா ஒரு 10 நாள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கொடூரமான ஒரு மரணத்தை சந்திச்சிருக்காங்க. அவங்க குளிக்கும்போது என்ன நடந்திருக்கும், அது எந்த மர்மம் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Reju. This is Evening Drops. Welcome to our friends club. இவங்க 3 பேரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் சொல்கிறாங்க, இவங்களுடைய மூளையை ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்கு, பிரெயினை சாப்பிடக்கூடிய ஏதோ ஒரு amoeba தான் இதை செய்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், மொத்த keralaவுமே ஆடி போய் கிடக்கு. லாஸ்ட் ஃப்ரைடே மட்டும் கூகுள்ஸில் வந்து brain eating amoeba அப்படிங்கிற தேடல் வந்து கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே போயிருக்கு. கடவுளுடைய சொந்த நாடு அப்படின்னு அழைக்கப்படுற keralaவுக்கு என்னதான் ஆச்சு? நீங்கள் கேட்கலாம். பட்வா குளிக்கும்போது அவள் மட்டும் குளிச்சிருக்க மாட்டா, அவளோட சேர்ந்து அவளோட ரிலேட்டிவ்ஸும் குளிச்சிருப்பாங்க, அப்படி தானே?
அதே மாதிரி 13 வயசான அந்த தட்சிணா அப்படிங்கிற பொண்ணு அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும்போது அவள் மட்டும் குளிச்சிருக்க மாட்டா, அவளோட சேர்ந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன செய்திருப்பாங்க, குளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த 14 வயசான மிருதுல் அப்படிங்கிற பையனும் அவன் குளிக்கும்போது அவனோட சேர்ந்து என்ன செய்திருப்பாங்க, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் குளிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க கூட குளித்த யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்க எல்லாம் நல்ல சூப்பராக ஆரோக்கியத்தோட பக்காவாக இருக்காங்க. இவங்க 3 பேரோட இறப்பில் இன்னும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னா, இவங்களுக்கு தலைவலி, வாந்தி, மயக்கம் வந்ததுக்கப்புறம் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து என்னன்னா எல்லாருமே 21 நாளைக்கு உள்ளாடியே இறந்து போயிருக்காங்க. இவங்க 3 பேருமே ஒரே டிஸ்ட்ரிக்டில், ஒரே ஊரில், ஒரே தெருவில், பக்கத்து பக்கத்து வீடாக இருந்தால் சரி, இவங்களை வந்து ஏதோ ஒரு அமானுஷ சக்தி தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், அதை அந்த பக்கம் கையை காட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகலாம். ஆனால் இவங்க 3 பேருமே வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட், 3 பேருமே 3 டிஸ்ட்ரிக்ட்ஸ். தலைவலியும் காய்ச்சலும் அதே மாதிரி வாந்தியெல்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப நார்மலானது தானே. ஆனால் இந்த மூளையை அரிக்கிற, மூளையை சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாதது. kerala வில் இல்லை, இந்தியா முழுக்கவே நம்ம இது வரைக்கும் என்ன செய்திருக்க மாட்டோம், இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குது, இல்லைனா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுவரை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படி தானே? இந்த 3 பேரோட மரணம் முடிஞ்சதும் உடனடியாக அந்த தேடல்கள் எல்லாம் ஆரம்பிக்குது. இந்த மரணங்கள் வந்து எப்படி நடந்திருக்கும், இவங்க மூளையை சாப்பிட்ட அந்த வைரஸ் எதா இருக்கும், அந்த வைரஸ் எப்படி இவங்க குளிச்ச ஆற்றுலையும் ஸ்விம்மிங் பூல்லையும் அதே மாதிரி குளத்துலையும் வந்திருக்கும், இவங்க கூட குளிச்சவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை வந்து எப்படி வந்திருக்கும், இவங்க மூளையில இந்த amoeba எப்படி போயிருக்கும், எந்த வழியா போயிருக்கும், இதுதான் அவங்க தேட ஆரம்பித்த விஷயங்கள். சில பல பரிசோதனையில் வந்து இது என்னன்னா, மூளையை தின்னக்கூடிய பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்சைஃபலிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு amoeba தொற்றால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் தெரியுது, ஏற்கனவே இந்த நோய் வந்து அமெரிக்காவில் இருக்குது. அங்கே வருஷத்தில் குறைஞ்சது வந்து ஒரு 10 பேர் இந்த நோயால் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் என்னன்னா, 100 பேருக்கு இந்த நோய் வருது அப்படின்னா, இந்த brain eating நோய் வருது அப்படின்னா, அதில் கிட்டத்தட்ட 99 பேரை பிழைக்க வைக்கவே முடியாது. அவங்க வந்து இறந்துருவாங்க. ஏதோ ஒரு சில பேர் தப்பி பிழைச்சாதான் உண்டு. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சோகமயமாக, என்னென்னா இந்த கழுத்துலலாம் வீக்கம், அதே மாதிரி வந்து அவங்களால வந்து சரியாக சுவாசம் விட முடியாமல் அப்படியான சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து எவ்வளோ பெரிய நாடு, அங்கே வந்து இல்லை நோய்களுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்காமல் இருக்கிறாங்களா, இந்த நோய்க்கு கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால், அவ்வளோ பெரிய அமெரிக்காவில் இந்த நோய்க்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல. அதுக்கு வந்து ஒரு ரீசன் சொல்கிறாங்க. என்னன்னா, இந்த நோய் தொற்று வந்தவங்க யாருமே என்ன செய்யறது இல்லைன்னா 21 நாளைக்கு மேலே உயிர் வாழ்கிறதே இல்லை. இது என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளாடியே வந்து என்ன செய்திருவாங்கன்னா அவங்க இறந்துருவாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தான் தெரியுது, ஓ அவங்களுக்கு வந்து இந்த நோய், இந்த amoeba தொற்று வந்திருக்கு, இந்த brain eating அந்த நோய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கோ இல்லைன்னா அடுத்த நாளே வந்து இவங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருந்தா இவங்க என்ன செய்திருப்பாங்கன்னா அந்த நோயை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இவங்க சீக்கிரமே இறந்து போகிறதுனால அந்த ஒரு வாய்ப்பு இன்னும் அமையாமலே இருக்குது. அதெல்லாம் சரி, இந்த நீரில் இந்த amoeba எப்படி வருது, அதுக்கு என்ன சயின்டிஸ்ட் வந்து என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, ஏரி இருக்குது, ஆறுகள் இருக்குது, அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல், குளம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்ன செய்திருப்போம்னா கண்டினியூஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. சில நேரங்களில் வந்து நம்ம ஸ்விம்மிங் பூலை என்ன பண்ணுவோம்னா யூஸ் பண்ணுவோம், அடுத்தது கொஞ்ச நாளைக்கு என்ன செய்ய மாட்டோம், அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். அதே மாதிரி வந்து குளங்களையும் சரி ஆறையும் சரி, அதாவது கண்டினியூவாக யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து வந்து யூஸ் பண்ணும்போது இந்த amoeba இதில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, ஆனால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் ரேராக இருக்குது அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இந்த சம்மர் டைமில் வந்து சில நாட்கள் வந்து சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், சில நாட்கள் வந்து ஆவரேஜாக இருக்கும். இந்த சூடு அதிகமாக இருக்கு இல்லையா நாள், இந்த நாட்களில் இந்த amoeba உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். ஆனாலும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள். இது எப்படி மனித உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னா, அவன் குளிக்கும்போது அவனுடைய மூக்கு வழியாக என்ன செய்யுதுன்னா இந்த வைரஸ், இந்த amoeba வந்து உள்ளே போய் மூளையில் போய் இருந்து இருந்து கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிருது அப்படின்னா அந்த இடத்துலேருந்து மூளையை வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அதுவும் எல்லாருக்குமே இது நடக்கிறது இல்லை, ஒரு சில பேருக்கு, ஏதோ வந்து லட்சத்தில் ஒரு சில பேருக்கு, இல்லைன்னா ஆயிரக்கணக்கான பேரில் வந்து ஒரு ஆளுக்கோ ரெண்டு ஆளுக்கோ மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா இந்த விஷயம் வந்து, அதாவது இந்த மூளை, இந்த brain eating நோய் வந்து அட்டாக் பண்ணுது. அதனால் இந்த குளத்துல குளிக்கிறவங்க, ஆற்றுல குளிக்கிறவங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறவங்க, இல்லைன்னா வந்து வேறு எங்கேயாவது போய் குளிக்கிறவங்க வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமெரிக்காவோட அந்த நோய் கட்டுப்பாட்டு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை அப்படின்னு. இது எஸ்பெஷலி குளிக்கிறவங்களுக்கு மட்டும், சரியா? சரி, நமக்கு இந்த பிரச்சனை வராமல் நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? அது என்ன செய்யணும்னா, நம்ம வந்து குளத்துலேயோ இல்லைன்னா ஆற்றுலேயோ குளிக்க போகும்போது யோசிக்கணும், அந்த குளம் வந்து முறையாக பராமரிக்கப்படுதா, அதே மாதிரி வந்து அந்த குளத்துலேயோ இல்லைன்னா ஆற்றுலேயோ அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதே மாதிரி வந்து பராமரிப்பு இல்லாமல், அதே மாதிரி வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஆறாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, ஸ்விம்மிங் பூலாக இருந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாதுன்னா அங்கே வந்து குளிக்கவே கூடாது. ஒன்று. ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, குளோரிங்கிற அந்த கிருமி நாசினியால் இந்த குளங்களையும் சரி, அந்த ஸ்விம்மிங் பூலையும் சரி சரியான முறையில் வந்து சுத்தப்படுத்துகிறாங்களா, அந்த சுத்தப்படுத்தி தான் வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து ரொம்ப மாசடைஞ்சு கிடக்கும் இல்லையா, அதாவது ரொம்ப அழுக்கடைஞ்சு கிடக்கக்கூடிய குளமாக இருந்தாலும் சரி, ஏரியா இருந்தாலும் சரி, இதில் எல்லாம் போய் குளிக்கிறத வந்து நம்ம 100% தவிர்க்கலாம். அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லோக்கலில் இருக்காங்க இல்லையா, அந்த பஞ்சாயத்து, அதே மாதிரி ஊராட்சி, நகராட்சி, இவங்க எல்லாம் எங்கெல்லாம் அந்த நீர்களை வந்து சுத்தப்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த குளோரினை யூஸ் பண்ணி நீரை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறது வந்து அவங்க கையில் ஒரு உண்மையான ஒரு பொறுப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பசங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, குளத்துக்கு போகும்போது வந்து டைவ் அடிக்கிறது, உள்ளே வந்து குழி பாயிறது, இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் இந்த குழியெல்லாம் பாயும்போது என்னென்னா, அடிமட்டத்துக்கெல்லாம் இந்த குளத்தோட அடிமட்டத்துக்கு போய் அந்த சேரை வந்து தோன்றுறது, அந்த மாதிரியான வேலைகளெல்லாம் வைக்காமல் போனோமா குளித்தோமா வந்தோமா அப்படின்னு இருந்தாச்சுன்னா இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் இதை ஃபாலோ பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் இதே மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், தொடர்ந்து நம்ம வீடியோவெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் guys. Thank you so much. Bye.